ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் நம்ம காப்பர் தண்ணி அதோடைய மருத்துவ குணங்கள் பற்றி பல பேர் தெரியாமல் இருக்கிறீங்க. அதேமாரி கடைப்பிடிக்கிறது இல்லை, ஓகேங்களா? வெண்புள்ளி மட்டும் இல்லை, சொரியாசிஸ், பிப்பு, அரிப்பு, தேம்பல், கரப்பான், படத்தாமரை எதுவாக இருந்தாலும் செம்பு பாத்திரத்தில் தண்ணி குடிக்கிறது, அதாவது காப்பர் வாட்டர்னு சொல்லுவாங்க. இது மட்டுமே பத்து சதவீதம் உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக அமையக்கூடுங்க. அதில் குறிப்பாக ஒரு சிலர் வந்து இதில் தண்ணி குடிக்கும்போது ஒரு ஸ்மெல் அடிக்குது, ஒரு எண்ணெய் பசமே தெரியுது, நம்மளால் குடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தம் படுறீங்க. ஆனால் அதுதான் மருந்து அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதாவது காப்பர் வந்து நல்லா சுத்தம் செஞ்சிடணும், ஓகேங்களா? ஒரு புளி, உப்பு, எலுமிச்சை போட்டு நல்லா காலையில் ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அதை கமுத்து வச்சுருங்க. நைட்டு தண்ணி வந்து ஊற்றி வைங்க. ஊற்றி வச்சு அதை மார்னிங் வந்து நீங்கள் குடிக்க பயன்படுத்திக்கங்க. இதில் வந்து என்னென்னா பாட்டிலில் வாங்குறீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ஏன்னா அதோடைய திக்னஸ் கம்மியாக இருக்கும், அந்தளவுக்கு காப்பர் வாட்டர் வந்து அதில் ஊறாது, ஓகேங்களா? உருவாகாது. அதனால் இதுமாதிரி திக்னஸாக ஹெவி திக்னஸ் கொண்ட குடங்களாக அல்லது ஒரு பாத்திரங்களாக வாங்கிக்கோங்க. ஒரு லிட்ரு தண்ணிக்கு நீங்கள் அஞ்சு கிலோ, நாலு கிலோ, மூணு கிலோ அளவு கூட பாத்திரம் வாங்கிங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த பாட்டிலில் வாங்குறதுங்கிறது அது ஒரு யூஸும் இல்லை. பேருக்கு காப்பர் தண்ணி குடிக்கிறீங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? அதேமாரி இதை வந்து வாரம் ஒரு நாள் அவாய்ட் பண்ணிருங்க. நான்வெஜ் சாப்பிட்றனால அவாய்ட் பண்ணிருங்க. மற்ற நாள் தாராளமாக அனைவருமே பயன்படுத்தலாம். கருவுற்ற பெண்களும் பயன்படுத்தலாம். இருந்தாலும் மருத்துவர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு பயன்படுத்திக்கோங்க. அந்த அதே போல் இதில் வந்து பித்தளை பஞ்சலோகம் கலந்து கூட நீங்கள் பயன்படுத்துறதா இருந்தால் பயன்படுத்திங்க. அது கொஞ்சம் வந்து தண்ணி வந்து பெரிய அளவுக்கு ஸ்மெல் அடிக்காது. டேரக்ட் காப்பர் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க தான் செய்யும். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை செம்பு கலந்தது தான், ஓகேங்களா? பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் செம்பு, இந்த ஜாயிண்டிங் பண்ணதெல்லாம் செம்பு, மேலே வாயும் செம்பு தான், அந்த கழுத்து பகுதியும் சாரி பித்தளை, ஓகேங்களா? இது ரெண்டும் பித்தளை, உள்ளே வந்து தண்ணி செம்பு தான், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வீடியோக்காக இப்போ நான் எடுத்து வச்சுக்கிறேன். நான் மற்றபடி நைட்டு தான் வந்து நான் தண்ணி ஊற்றி வைப்பேன். மார்னிங் ஒரு எட்டு மணி வரைக்கும், நம்ம ஒம்பது மணிக்கு ஊற்றி வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒம்பது எட்டு மணிக்கு ஊற்றி வைக்கிறாங்கன்னா காலையில் நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு நீங்கள் எடுத்து பானைக்கோ அல்லது பாட்டிலுக்கோ மாற்றிக்குங்க. இது குடிக்க கூட ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பி விடுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அருமருந்து இந்த காப்பர் தண்ணி, ஓகேங்களா? அதேமாரி இதை வாஷ் பண்ணுறக்கூடிய முறைகளை மட்டும் மறந்துடாதீங்க. உள்ளே பாசி படிஞ்சுச்சுன்னா அது பாய்சன் மாரி பெரிய அளவுக்கு வந்து அந்த கார்பனும் அந்த செம்பும் ஊறாது. அதனால் சுத்தி முறைங்கிறது அவசியமானது எந்த ஒரு பொருளுக்கும், ஓகேங்களா? அதனால் தினமும் சுத்தம் செஞ்சு கழுவி வச்சுருங்க, கழுவி கமுத்தி வச்சுருங்க. மறுபடியும் நைட்டு வந்து தண்ணி ஊற்றிங்க. இதில் வெய்ய காலங்கும் போது பனங்கற்கண்டு, சப்சா விதை, பாதாம் பிசின்னு, ஓகேங்களா, உங்களுக்கு வெந்தயம், இதுமாரி எதெல்லாம் உங்களுக்கு கூலிங்க, உங்களுக்கு பாடி ஹீட்டுனா நீங்கள் அதோட நீங்கள் வந்து இதை கலந்துக்கலாம், அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குடம் தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறோங்க அப்படின்னா ஆல் ஃபேமிலியும், ஓகேங்களா? பிள்ளைங்களுக்கு நாளை பின்ன தோல் சார்ந்த பாதிப்புகள் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த செம்பு, பித்தளை, காப்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் அது ஒரு உலோகமாக கூட நீங்கள் கை காலில் நீங்கள் வந்து அந்த காலத்தில் தாத்தா பாட்டி போட்டுக்குவாங்க. அதையும் தாண்டி முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாப்பிட்ற தட்டு, குடிக்கிற டம்ளரு, ஓகேங்களா, இதுமாதிரி தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு சேமிப்பு குடம், இதெல்லாமே பிளாஸ்டிக் கிடையாதுங்க. அப்போ ஒன்று இது இது வந்து பணக்கார ஃபேமிலியில் அதிகமாக இதை வந்து பயன்படுத்துவாங்க அந்த காலத்தில். ம மிட்டாஸ்தாரர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா, முதலியார் இங்கே முதலாளி இங்கே கணக்கில். மற்றபடி ஏழைங்க வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சுருவாங்க. பித்தளை செம்பு தான் அந்த காலத்தில் வந்து ஒரு எமர்ஜென்சி உதவிக்கு வந்து கைமாத்தா பணம் வந்து கிடைக்கிற இடத்துல இது வந்து வட்டிக்கு மீறி கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு வாங்கிட்டு வருவாங்க. பெரும்பாலும் அடமானத்தில் தான் இருக்கும். அதனால் மண்பானை தான் ஏழைகள் வந்து பயன்படுத்தினாங்க. ஆனால் அதுவும் ஆரோக்கியம்தான், அது குளிர்ச்சியானது தான். ஆனால் ஒரு தோல் சார்ந்த பாதிப்புக்கு, நீண்ட ஆயுள் பெறுறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதுமாரி செம்பு சத்து நம்ம உடலில் அவசியம். இது வந்து ஒரு சில உணவுகளில் கிடைக்கும். அது வந்து ஒரு சில பீப்புள் நம்ம வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமையறதுனால நீங்கள் இதுமாரி ஈஸியாக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மெத்தடை பயன்படுத்துங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸு. இது வந்து பெரிய செலவுலாம் ஆகாது. ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு குடம் வாங்கிடலாம். லைஃப் லாங்க்கும் ஒன்று வாங்கினா போதும், ஓகேங்களா. அது பழுதானா கூட, தண்ணி லீக் ஆனால் கூட போய் நம்ம வந்து அடிச்சுட்டு வந்துடலாம். அதனால் கம்பல்சரி இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். சிறு பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் ஒவ்வொரு லிட்டர் அவங்க எங்களோட வயதுக்கு ஏற்ப அரை லிட்டர் ஒரு லிட்டர் கூட குடிங்க. குடிக்க சிரமமாலாம் பெரிய அளவுக்கு இருக்காது. அதான் டேஸ்ட்டுக்கு அதில் வந்து பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். யாருமே வந்து பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாமல் இருக்கிறீங்க, ஒரு சிலர் தான் வந்து கடைப்பிடிக்கிறீங்க. நம்ம சொல்கிறதுல என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாரி வந்து எனக்கே வந்து ஒரு கேள்வி வந்துடுது. அதனால் வந்து செஞ்சிங்க, நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க அதை பார்த்துட்டு ஓ இவ்வளோ பேர் ட்ரை பண்ணுறாங்களா, அப்புறம் ரிசல்ட் வரதுனால தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து விடாமுயற்சியாக தன்னம்பிக்கை செயல்படுவாங்க. அது உங்களுடைய பங்களிப்பு அவசியங்கிறத இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.